Actor Vishal நடிப்பில் டைரக்டர் சுந்தர் சி இயக்கத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு எடுத்து முடிக்கப்பட்ட படம் மதகஜ ராஜா. மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ள இப்படம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டு பின் பல காரணங்களால் பலமுறை தள்ளி வைக்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு பகுதியாக இந்த மூவியின் பிரஸ் மீட் சென்னையில் நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஆக்டர் விஷால் மேடையேறி பேசிய போது கைகள் நடுங்க தளதளத்த குரலில் பேசியுள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள் விஷாலிற்கு என்ன ஆச்சு என இணையதளத்தில் கேள்வி எழுப்பி வந்தனர். இந்நிலையில் ஆக்டர் விஷாலிற்கு வைரல் ஃபீவர் இருந்த நிலையில் பிரஸ் மீட்டுக்கு கலந்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளன. மதகஜ ராஜா மூவி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின் ரிலீஸ் ஆக உள்ளதால் இந்த விழாவை புறக்கணிக்க முடியாது என்ற நோக்கத்தில் காய்ச்சலையும் பொருட்படுத்தாம கலந்து கொண்டிருக்கிறார் விஷால். அவரது இச்செயல் ரசிகர்கள் பலரும் பாராட்டி வருகின்றனர்.